ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இது வந்து எஸ்டர்டே ஹேப்பன்ஸ். தைப்பூசத்துக்காக அதை வழிபாடு பண்ணுறதுக்காக எல்லாமே டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. யானை, மயில், தேர், அதை விட கொஞ்சம் பெரிய தேர் அப்படின்னு அழகாக வெயிலுன்னு கூட பார்க்காம பண்ணிகிட்ருக்காங்க. என்னோடய வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் கொடுங்க, லைக் பண்ணுங்கள். சைடில் போட்டிருக்கிறது என்ன அப்படின்னா அந்த தேரை இழுத்துட்டு வர வடக்கயிறு அப்படின்னு வந்து போட்டு வச்சுருக்காங்க. இவங்க இங்கே டெக்கரேட் பண்ணியிருக்கும் போது நான் வந்து வீட்டில் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து என்னோடய விரதத்தை வீட்டில் கம்ப்ளீட் பண்ணணும் இல்லையா, அதனால் சக்கரை பொங்கலும் வாழைப்பழம், பேரிச்சம்பழம், நெய் வச்சு ஒரு ஸ்வீட்டும் செஞ்சு முருகருக்கு படைச்சி என்னோடய விரதத்தை நான் வீட்டிலேயே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னா கீழே வழிபாடு பண்ணுற இடத்துல நம்ம போனோம்னா 9:30 ஆகிடும். அது வரைக்கும் நம்மளால் இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கீழே போய் கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். நம்ம ஒவ்வொரு ட்ராயிங் பார்த்தோம்ல, அதில் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டில் என்ன முருகர் படம் வச்சு வழிபடுறாங்களோ அதை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு மலர்கள், கனிகள், விளக்கு அதெல்லாம் வச்சு நல்லா அழகாக டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு முருகர் படத்துக்கிட்டேயும் படையல் எப்படி இருக்குது அப்படின்னா கேசரி, பொங்கல், தயிர் சாப்பாடு, புளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டில் செஞ்சதை எடுத்துகிட்டு வந்து எல்லா முருகர் படத்துக்கும் வச்சு நல்லா வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது முழுமையாக பெண்கள் மட்டுமே எடுத்து நடத்தக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்குது. இங்கே கோவையில் எவ்ரி ஸ்ட்ரீட் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே இந்த மாதிரி தான் வழிபாடு பண்ணுவாங்க. 5 வீடு 10 வீடு எடுத்து முன்னே நின்று வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க. எவ்ரி தைப்பூசத்துக்கும் இப்படி தான் நடக்கும். நான் வந்து இது 2வது வருஷமாக பார்த்துட்ருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸாக செஞ்சிட்ருக்காங்களாமா. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வடக்கயிறு மாதிரி போட்டிருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அதில் வந்து ஒவ்வொரு ஒன்று விட்டு ஒன்று கற்பூரம் வச்சு அந்த வடக்கயிறை இழுக்கிற மாதிரி, அதாவது அந்த தேரை இழுக்கிற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. அது வந்து ஒரு வாழை மரத்தில் போய் கனெக்ட் ஆகிற மாதிரி அதை பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது, எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட அந்த டிராயிங் ஃபுல்லாகவே சுற்றியுமே அந்த கற்பூரத்தை ஏற்றிருப்பாங்க. அடுத்து அது ஆரம்பிக்க உடனே தீப ஆராதனையும் கற்பூரமும் காமிச்சு அதுக்கு தீர்த்தமெல்லாம் தெளித்து இந்த வழிபாடை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட டவுன் லைஃப்பில் வந்துட்டு யாரும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நின்று ஒருத்தர்கிட்ட பேச மாட்டாங்க. அந்தளவுக்கு தான் ஒரு டைட் ஷெடியூலில் போகிற மாதிரியே போயிட்டுருப்பாங்க. ஃபெஸ்டிவல்ன்னும் போது எவ்வளோ பேர் கூடியிருக்காங்க பாருங்கள். உண்மையிலேயே இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஹாப்பியாக தான் இருக்குது. நமக்கே எப்படி இருக்குன்னா அவங்களுக்கு எப்படி இருக்குது. ஏன்னா நான் வந்து வில்லேஜ் கேர்ள் தான். நமக்கே எப்படி இருக்கும்போது டவுனில் வந்து எல்லாரையும் பார்த்து பேசுகிற ஒரு தருணங்கள்லாம் உண்மையிலேயே ரொம்ப ஒரு அதிசயமாக தான் இருக்கும் இப்போ வளர்கிற காலகட்டங்களில். இது வந்து முழுமையாக ஃபஸ்ட்டு வந்து நிலாவை பார்த்து அதுக்கு கற்பூரம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இது வந்து ஆரம்பிப்பாங்க. என்னென்னா நிலாவுக்கு தான் இதில் முன்னுரிமை ரொம்ப அதிகம். அதுக்கு கற்பூரத்தை காமிச்சதுக்கப்புறம் அடுத்து என்ன அருள்வாக்கு வர ஆரம்பிச்சிருச்சு, அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிச்சிருச்சு.
இவங்க சொன்னபடி 7 சின்ன பிள்ளைங்க, அதாவது கன்னிகள், அவங்கள உட்கார வச்சு அவங்க கையில் கனி கொடுத்து யார் யாருக்கு என்னென்ன வரம் வேணும், குழந்த, வீடு, அந்த மாதிரி எந்த வரம் வேணுமோ வந்து மனசில் நினச்சி இந்த கனியை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டி பிள்ளைங்களை உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து வரம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது முடியவும் பெரியவங்களுக்கெல்லாம் திருநீர் வச்சு விட்டுட்டு ஒவ்வொரு முருகருக்கும் நல்ல வழிபாடு ஆராதனை எல்லாம் காமிச்சு முடித்ததுக்கப்புறம் கும்மி பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுவாங்க. இங்கே இருக்கிறதுலே அதுதான் ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம். என்னன்னா முருகனை வழிபட்டுட்டு அவரை சுற்றி வந்து அந்த கும்மி பாட்டு ஆரம்பிச்சிடுவாங்க. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி இந்த முருகர் போட்டோவை சுற்றி எல்லாம் கும்மி பாட்டு பாடி டான்ஸ் ஆடி அவங்களோட எனர்ஜி ஃபுல்லாக டவுன் ஆகிற வரைக்குமே டான்ஸ் ஆடிட்டுருப்பாங்க. ஆடி முடித்ததுக்கு அப்புறமே ஃபைனலாக அன்னதானம் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. என்னோடய பாப்பா கூட இங்கே பாருங்கள், இந்த பிங்க் கலர் தான் என்னோடய பாப்பா. நல்லா அவ்வளோ ஒரு ஆர்வத்தில் போய் இது பண்ணிகிட்ருக்காங்க. இதில் ஏஜ் வேரியேஷன் எல்லாம் கிடையாது. குட்டி பிள்ளைங்கலேருந்து நல்லா ஏஜ் பர்சன் வரைக்கும் அவங்களோட உடம்பு பொறுத்து வந்து இதில் கும்மி பாட்டெல்லாம் ஆடிட்டே இருப்பாங்க. இதுக்கு டைமிங்கும் கிடையாது. அவங்க எனர்ஜி டவுன் ஆகிற வரைக்குமே இவங்க ஆடிட்டு தான் இருப்பாங்க. தைப்பூசத்துக்கு இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்ட்டு நான் இந்த கோயம்புத்தூரில் இப்போ தான் அதெல்லாம் பார்த்தே நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் ஊர்லெல்லாம் எப்படி வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். நமக்கு சாமி கும்பிட்டாச்சு, அடுத்து என்ன சோறு தானே, சோறு தான் முக்கியம்னு சொல்லிட்டு அதுக்கு க்யூவில் போய் நின்னாச்சு. அன்னதானம் போட்டாங்க, அதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு இந்த டே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.